கோபம் கொள்ளாமல் அவன் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே திரும்ப திரும்ப அவன் கேட்கிற அடையாளத்தை எல்லாம் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவன் நம்பணும், அவரோட எண்ணெல்லாம் அவன் நம்பணும், விசுவாசிக்கணும். அவன் போய் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த மீதியானியர் கைக்கு தப்பு வைக்கணும். இது ஒண்ணுதான். நம்ம கிதியோனை ஒரு பக்கம் பார்த்தாலும் என்னடா இவன் இவ்வளோ அடையாளத்தை கொடுத்தாலும் விசுவாசிக்கவே இல்லையே, அவன் எப்படி இருக்கிறானே அப்படின்னு நம்ம அவனை பத்தி குறை சொல்லக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். அநேக நன்மைகளை கர்த்தருடைய கைகளால பெற்று கூட சில நேரங்கள்ல நம்மளுக்கு பாரங்கள் அழுத்தும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து தான் போயிடுறோம் இல்லையா? சோர்ந்து போய் ஐயோ கர்த்தர் இதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரோ, ஹெல்ப் பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு வந்துருது. கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் வருது. ஆனா அதனால கிதியோனுக்கு வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தேவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் இந்த இடத்துல